Hello friends, welcome back to Ritish real estate. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி தாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ரெஃபர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அக்ரி அக்ரி ஓரியன்டாவோ இல்லை கமர்ஷியல் ஓரியன்டாவோ இந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமானது நமக்கு செம்பட்டியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்க நெடுஞ்சாலையில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடமானது நம்ம ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடமானது நமக்கு செம்மண் பூமியாக அதிக விளைச்சல் தரக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை சுற்றிலும் நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஒரு மா இயற்கை நிறைந்த சூழல்லையும் நம்ம தோட்டத்தை சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துக்கு மத்தியிலையும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மாட்டு தீவனம் மற்றும் பூ பூச்செடிகள், அப்புறம் ம மருகு இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம இந்த இடமானது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் பதிமூணு சென்ட்டுங்க. இதற்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எவ்வளோ குறைச்சி பேசணுமோ அவ்வளோ தூரம் குறைச்சும் பேசிக்கலாம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போரு மற்றும் இலவச மின்சாரமும் உள்ளதுங்க. இப்போ இந்த கிணத்துல பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கிணறு தான் நம்ம தோட்டத்துக்கு பாத்தியப்பட்ட கிணறு. இந்த பாத்தியப்பட்ட கிணறு ஒன்று இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு தனியாக ஒரு கிணறு வருது. அடுத்தவங்க தோட்டத்தில் உள்ள கிணறும் நமக்கு பங்கு கிணறாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ பார்க்க போகிறது அடுத்து இந்த இடத்துக்கு வந்து அவங்க போர் போட்டதாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த தண்ணி வந்து இவ்வளோ அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குது. மொத்தமே முந்நூறு அடி தான் போட்டாங்க. முந்நூறு அடியில் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இந்த இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் விலையை குறைச்சி எவ்வளோ தூரம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசி தரோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Ritish real estate. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.